எல்லா சிந்தனைகளும் குவிகிற போதுதான் நல்ல கருத்துக்கள் மிளிரும் என்பதற்காக பெண்களுக்கு என்று ஒரு தினத்தை கொடுத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். அல்ல மேடம் பேசுற போது சொன்னாங்க, எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்லயும் பெண்களை வந்து நீங்க கவர்ச்சி பொருளாகவே உபயோகம். ரொம்ப உண்மை. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல பாருங்க, ஒரு நடிகர் ஒருத்தர் வந்து ஒரு வீட்டு கதவை திறப்பார், தட்டுவார், அந்த அம்மா திறக்கும். ஓ நீங்களா, எதுக்கு வந்திருக்கீங்க? உங்க வீட்டு டாய்லெட் எப்படி கிளீன் பண்ணுங்க பாருங்க. ஒரு ஆள் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க டாய்லெட்டை எப்படி கிளீன் பண்றதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காகவே வந்திருக்கேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், டாய்லெட்டை கிளீன் பண்ணுவது எப்படி என்பதை ஏன் அந்த வீட்டு பெண்ணுக்கு மாத்திரம் சொல்லி தரீங்க? அந்த வீட்டு ஆணுக்கு சொல்லி கொடுத்தா என்ன? அந்த ஆள் டாய்லெட் கிளீன் பண்ணக்கூடாதா? என் நேரமும் விளம்பரங்களில் வருகிற பெண்கள் அழகாக காட்சி அளிக்கிறார்கள், செக்கச்சிவேல்னு காட்சி அளிக்க, அப்படியே கூந்தல் பறக்குது. நம்ம கூந்தல் வளரவே தோல் கீழே இறங்க மாட்டேங்குது, அப்படியே கூந்தல் பறக்கிறது. அப்ப ஒரு கிரீமை போட்ட உடனே தன்னம்பிக்கை வருது. என்னங்க தன்னம்பிக்கை வருது, கிரீமே போருமா? அப்ப என்ன மாதிரி பேச்சாளர்களை என்னங்க செய்யறது? ஒரு கிரீமை போட்ட உடனே தன்னம்பிக்கை வந்து விடுகிறதாம். அப்ப சமையல் அறைக்கு போற அந்த அம்மா ஏதோ ஒரு பொடியை போடுது. அந்த ஆளு வாசல்ல இருந்து அப்படியே அதை முகந்துகிட்டே வர்றாரு. ஏன் ஆண்களை இதை விட நீங்க மோசமா காட்ட முடியுமா? எந்நேர சட்டை கரையை துவைப்பவளும் அவளே, பிள்ளையினுடைய மார்க்குக்காக ஊக்கபானங்களை கொடுப்பவளும் அவளே. ஒரு பெண்ணை நீங்கள் எந்த நேரமும் அறிவு உலகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவளாகவே காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அறிவு உலகத்திலே நிற்கிறவள் அவள் என்று எப்போது நீங்கள் விளம்பரங்களில் காட்டப் போகிறீர்கள்? அந்த இடம் ஏன் பெண்களுக்கு தேவை என்றால், அவ்வை அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். பெண்களால் தான் மிகச் சிறந்த மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஒரு ஸ்லோகன் இப்போதற்கு, ஃபியூச்சர் is female, எதிர்காலம் என்பது பெண்களின் கைகளில் தான் இருக்கிறது. இதை நீங்கள் உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலே இருக்கிற பெண்களுக்கு இதை சொல்லித்தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலே இருக்கிற மகன்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். பெண் என்றவ ஒரு உடல் நினைச்சுக்கிட்டு அவன் வளர்ந்துடுறான். 22 23 வயசு மட்டும் உடல் என்பது மாத்திரம்தான் அவனுக்கு தெரிகிறது. அவளுக்கு அறிவு இருக்குன்னு அவனுக்கு சொல்லியே தெரியலையே. அவளும் இந்த உலகத்தில் உன்னோடு கைப்பிடித்துக் கொண்டு இந்த பாதையை மாற்ற வந்தவள் என்று அவளுக்கு நீ சொல்லித் தரவில்லையே. இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் நல்ல புத்தகங்களால் தான் முடியும் நண்பர்களே. நான் மருத்துவமனையிலே இருந்த காலகட்டத்தில், நான் அதை பற்றி ரொம்ப விரிவா பேச விரும்பல, ஏன்னா நிறைய பேசியாச்சு, நீங்களும் கேட்டாச்சு. நான் மருத்துவமனையில் இருந்த காலகட்டங்களில் மருத்துவர் டாக்டர் இருக்காங்க, மேடையிலையும் டாக்டர் இருக்காங்க. ஒரு பேஷண்ட்டை எது காப்பாற்று? நல்ல மருத்துவமனை, நல்ல மருத்துவர்கள், நல்ல கூட இருந்து நம்ம கவனிக்கிறவர்கள், செவிலியர்கள், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க சில பேர் ஆறுதலா இருக்கணும். நம்மளை பார்த்த உடனே பிழிய பிழிய உனக்கு போய் இப்படி வந்து விட்டதுன்னு இவ்வளதும் போச்சுடான்னு ஆயிரும். நீ நல்லா தேறி வருவ, you're okay, you're all right, அப்படிதான் சொல்லணும். இது எல்லாம் தேவையான, இது எல்லாம் தேவை. இது எல்லாவற்றையும் விட எழுந்து வருவதற்கு மிகப்பெரிய தேவை என்னவென்றால், என்னால முடியுண்டான மனசுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு பேஷண்ட்டை காப்பாத்து.
அதுதான் ஒரு பேஷண்ட்டை காப்பாத்தும். இப்போ இவ்வளவு பயணங்கள், அலுவலகத்துல ஒரு வேலை, எனக்கு கீழே வேலை செய்கிறவர்கள், பரபரப்பான ஒரு வாழ்க்கை, என்னுடைய மகள்கள், என்னுடைய வீடு, என்னுடைய சமையலறை, இவ்வளவு பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே மருத்துவமனை படுக்கையில 22 நாள் இருந்த போது நம்முடைய தன்னம்பிக்கை சுருங்கும் நண்பர்கள், தன்னம்பிக்கை சுருங்கும். இப்படி ஆயிடுச்சுன்னா எந்திரிக்கவே முடியலன்னா, இல்ல சில பேருக்கு என்ன விசாரிக்கிறதுன்னு தெரியாது பேஷண்ட்ஸ் கிட்ட. இப்ப எனக்கு மூளைக்கு போகிற அந்த பாதையில ஒரு பிரச்சனை என்று வந்தது, டாக்டர்ஸ்க்கு தெரியாது, அன்யூரிசம் என்கிற ஒரு பிரச்சனை. அது வந்தா முதல்ல என்னன்னா, ஒருவேளை கோமால போறதுக்கான வாய்ப்பு உண்டு, அது சரியாயிடும். அப்படி வந்தா கூட ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்லை. சில பேர் வந்த உடனே அவங்க என்ன டெஸ்ட் பண்றாங்களாம், உன் பேர் என்ன சொல்லு. என் பேரே தெரியாத நிலைமையில என்ன இருக்கு, நான் யாருன்னு தெரியுமா சொல்லு. உண்மையில அவர் யாருன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவர் பார்த்ததே இல்லை. அது மட்டும் உறவுக்காரங்க அன்போடு விசாரிக்கிறார். உனக்கு ஞாபகம் இருக்கா, இன் 1992 நேத்துக்கு நடந்தது நமக்கு ஞாபகம் இல்லடா, நான் உனக்கு என்னை டெஸ்ட் பண்றாங்களாம். இப்ப டாக்டர் சொல்லிட்டாரு, யாரு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அந்த அம்மாட்ட, அதுக்காக ஞாபகம் வந்தா வரட்டும் வரட்டும் போட்டுன்ட்டார், எந்த கேள்வியும் கேட்காது. அப்ப நமக்கு தனியாக இருக்கிற போது நான் தனியா தான் இருக்கணும். நண்பர்களே, நோயில், தோல்வியில், அவமானத்தில், விரக்தியில் நாம் இருக்கிற போதுதான் நமக்கு தெரியும் நாம் எவ்வளவு தனிமையானவர்கள் என்று. சுத்தி 100 பேர் இருப்பான், கணவன் அல்லது மனைவி இருப்பாங்க, வாயில சாப்பாட்டை கொடுப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இருந்தா தினம் அழுதுகிட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. எனக்காக எத்தனை பேர் பிரார்த்தனை செய்தீர்கள் அது எனக்கு தெரியாது இல்லையா, நான் மருத்துவமனையில இருந்த போது. இந்த உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பேரும் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தோல்வியின் பாதையில் நடக்கிற போது, அவமானத்தின் பாதையில் நடக்கிற போது அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த உலகத்தில் தனியாக வந்தோம், தனியாகத்தான் போவோம் என்பதுதான் தெரியும். You are born alone and you have to go alone. அப்போ ஒரு நோயோ ஒரு பிரச்சனையோ வருகிற போது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதுல இருந்து மீண்டு வெளியில வர்ற போது வாழ்க்கை ரொம்ப புதுசா இருக்குங்க, ரொம்ப புதுசா இருக்கு. அதுவரை நம் மனத்திலே இருந்த சில நெருப்புகள் மனசுல எரிஞ்சிட்டு இருக்கும்ல, அது கட்டாயமா எல்லாருக்கும் இருக்கும். அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் உலகத்தில் எல்லாரையும் நேசிக்கிறேன், பொய். சில பேரை நமக்கு பிடிக்காது, ஒத்துக்கிட்டா என்ன நமக்கு? சில பேரை பிடிக்காது நமக்கு. அது உறவுக்காரங்களே சில பேர் இருக்கலாம். சில உறவுக்காரங்க தவறு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. நம்ம அவங்கள பார்க்க போறோம் வச்சுக்கோங்க, நல்லா தான் போவோம். என்ன எப்ப பாரு போன தடவை கட்டின சேலையே இந்த தடவை கட்டியிருக்க, இதை கூடவா கணக்கு வச்சுப்பீங்க?
என்ன நீ குழம்பு வச்சா வர வர சரியாவே இருக்கமா அவங்களுக்கு, ஏய் நல்லா இருக்கு சூப்பர் அப்படி ஒரு வார்த்தை அவங்க சரித்திரத்திலேயே வர. உங்க வீட்டுக்காரரை யோசிச்சு பாருங்க, எப்படித்தான் மனுஷன் வாழறாரு. இந்த குறை சொல்லுவது என்பது ஒரு நோய். ஆனா பாவம் அவங்களுக்கு தெரியல, தான் நோயாளின்னு தெரியல, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. இந்த மாமியார் மருமகள் உறவுல பிரச்சனை வருவதற்கு மிகப்பெரிய காரணமே இந்த குறை சொல்லுதல் தான். ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிப்பாங்க. இந்த பொண்ணு வெளியில வந்து சொல்லு, எங்க அத்தைக்கு என்ன நேரம் பின்னாடியே நின்னுட்டு இருக்கு. நான் எங்க வீட்டுக்காரரை ஒரு தடவை பார்த்து சிரிச்சேன். குடும்ப பொண்ணு நடுவுல எல்லாம் சிரிக்க கூடாதுன்னு. சிரிக்கிறதுக்கு என்ன குடும்ப பொண்ணு என்ன நடுவுல என்ன, என் நேரமா எங்க அத்தை குறை சொல்ல. அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணை பத்தி அவ்வளவு குறைகள் இருக்கு. எப்படித்தான் இதெல்லாம் பெத்து வளர்த்தாங்களோ. குறைகள் குறைகள் குறைகள். இப்ப இந்த குறைகள் மாறும் நீங்க நம்புறீங்களா? உண்மையா சொல்லுங்க. சில பேர் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி சரி செய்துக்கணும். ஒண்ணுமே சரியாது, கட்டாயமா நான் சொல்றேன். கணவன் மனைவிக்குள் பிரச்சனையா உட்கார்ந்து பேசுங்கள், நம்பாதீங்க. உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட 2000 ரூபாய் ஃபீஸ் வாங்க. உட்கார்ந்து பேசினா சின்னதா இருந்த சண்டை பெருசாயிரும். உண்மையை சொல்லுங்க, நடக்குமா நடக்காது? சண்டை முதல்ல சின்னதா தாங்க இருந்தது, அதுவா கழுது சரியா இருக்கும் 2 நாள்ல. இந்த டாக்டர் அம்மா அந்த சைக்கியாட்ரிஸ்ட் சொல்லியிருக்காங்க, கவுன்சிலர்ஸ் உட்கார்ந்து பேசுங்கள். 2 பேரும் உட்கார்ந்து பேசினா போன வருஷம் என்ன நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் என்ன நடந்தது, 27 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அக்கா என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வடை சட்டிலேயே நான் வெந்தேன், எனக்கு ஒரு புடவை வச்சு கொடுத்தாங்க வெறும் 120 ரூபாய்க்கு, வீட்டுல வேலை செய்யற அம்மா கூட அதை காட்ட. இப்ப அந்த அன்றைய பிரச்சனை என்பது அதோட போயிருக்கு. இப்ப 27 வருஷம் பிரச்சனை சேர்ந்துருச்சு. அது உட்கார்ந்து பேசினா ஒரு பிரச்சனையும் தீராது. சோ என்ன செய்யணும்? You have to let go. அப்படித்தான் சில பேர் அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க அப்படி இருக்காங்கன்றதுக்காக அவங்கள மாதிரி நான் மாறக்கூடாது, நான் நானாவே இருக்கணும். இந்த ஞானோதயம் எப்ப வரும்னா, நமக்கு ஒரு தோல்வி வர்ற போது, நமக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை போது, நமக்கு ஒரு அவமானம் வர்ற போது என்ன நமக்கு கிடைக்குது என்றால் தனிமை கிடைக்கிறது. இன்றைய வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய மகத்தான பிரச்சனை, நமக்கு தனிமையே கிடையாது. ஒவ்வொரு நிமிடமும் தனிமையே கிடையாது. ஒரு நிமிஷம் வீட்டுல யாருமே இல்லாட்ட கூட போனை பார்த்துட்டு இருக்கோம். 10,000 பேர் நம்மோட பேசிக்கிட்டே இருக்கான். இந்த பாட்டை கேளுன்றான், இதை வாங்குன்றான், அதை வாங்காதன்றான், கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லா சேனல்லையும் எல்லாரையும் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. சில பேர் காலையில இருந்து பல் தேய்ச்ச உடனே இன்டர்வியூக்கு போயிடுறாங்க. அப்பதான் பல் விலகி இருக்கான், உடனே சட்டையை மாதிரி ஒரு சேனல் இன்டர்வியூக்கு போயிடுறான். இது வந்துகிட்டே இருக்கு நமக்கு. அப்ப தனிமை என்பதே இல்லை. There is no solitude at all. தனிமைனா தனியா இருக்கீங்க, ஆனா மனத்துக்குள்ளே அந்த விலகலே இல்லை, சாலிட்யூடே இல்லை. நோயில் இருக்கிற போது அது நமக்கு கிடைக்கிறது நண்பர்களே. சாலிட்யூட். போனை பார்க்க கூடாது, யாரும் உள்ள அனுமதி கிடையாது. டாக்டர் வந்தா வருவார், சில நேரம் ஒரு நாள் பொறுத்து தான் வருவார். அவங்க வர்றப்போ வரட்டும், நீங்க காத்திருக்கணும். காத்திருக்கிற போது, கண்ணை மூடிக்கொள்கிற போது நீங்கள் யாரை பார்க்கிறீர்கள்?
உங்களோட அப்பா அம்மா ஞாபகம் வரலாம், உங்க அக்கா தங்கை ஞாபகம் வரலாம். அக்காவோட நேத்துக்கு சண்டை போட்டிருந்தா கூட அந்த நேரத்துல மனசு ச்சே அவளை ஒரு தடவை பாப்போமா இனிமேன்னு தோணுது இல்ல. அந்த எண்ணம் தான் நிஜமான எண்ணம். நேற்று வரை போட்ட சண்டைகள் அந்த மேகம் மதி கலைஞ்சு போயிடும். ஆனா ஆழ் மனதில் இருப்பது நம் வாழ்க்கைக்கு யார் நெருக்கமானவர்களோ. அப்ப என்னுடைய கணவரை பத்தி தோணுது எனக்கு, இந்த மனுஷனோட உட்காந்து பேசவே இல்லையே, 20 வருஷம் ஆச்சு, ஓடிக்கிட்டே இருந்துட்டோமே ரெண்டு பேரும், ஒரு வார்த்தை பேசலையே. சொல்ல வேண்டியது எவ்வளவு பாக்கி இருக்கிறது நண்பர்களே. வேற யார்கிட்ட நீங்க பேசலனாலும் பரவாயில்ல, தனிமையில் இருக்கிற போது நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியவர்களுக்கான பட்டியல் ஒன்றை உங்களுக்குள் உருவாக்கி கொள்வீர்கள். யாருக்கு நன்றி சொல்லணும்? முக்கியமா வாழ்க்கை துணைவிக்கு அல்லது வாழ்க்கை துணைவனுக்கு. கடைசி மட்டும் அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க. அப்பா அம்மா ஒரு கட்டத்துல அவங்க விடை பெறுறாங்க தானே. பிள்ளைகள் மலையிலிருந்து நதிகள் குதித்து ஓடத்தானே செய்யும். எந்த மலையாவது நதியை பார்த்து ஐயோ என்னை விட்டு நீ போயிடாத, நீ இல்லாம இருக்க மாட்டேன், நதியை திரும்பி வாங்கிக்குதா எந்த மலையாவது? ஒவ்வொரு மலையும் நதிகள் குதித்து ஓடுவதை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டு மௌனத்தில் இருப்பது போல ஒரு கட்டத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகள் விலகுவதை பார்த்து கொண்டு மௌனத்தில் இருக்க வேண்டும். மௌனத்தில் இருக்கிற போது அந்த மனநிலை வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதற்கு தயாராக வேண்டும். Solitude helps you. அப்போ எல்லாரும் வந்து உங்க இந்த அம்மாக்கு உடம்பு சரியாகுமா இல்லையா? இப்ப என்னோட உடல்நிலையை விட்டுருங்க, உங்க எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும் தானே. பிசினஸ்ல ஒரு லாஸ் வந்திருக்கும், ஒரு பரீட்சையில ஒரு பெண்ணு தோத்து போயிருக்கும், காதல்ல இந்த ஊர்ல நடந்தது தானே. காதலன் வந்து திருமணத்துக்கு வேற ஒரு பெண்ணை பார்த்துட்டான்னு சொல்லிட்டு அவன் வீட்டு வாசல்ல இருந்து தற்கொலை செய்து கொண்ட ஒரு பெண் இங்க மாத்திரம் நடக்கல, எல்லா ஊர்லயும் நடக்குது. இந்த ஊர்ல பேசுறதுனால அதை நான் சொல்றேன். எனக்கு அந்த பொண்ணை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும், அது கேட்க முடியாது, போயிருச்சு அது. ஆனா அந்த பெண் இந்த முடிவை எடுப்பதற்கு முன்னால் நான் அவளை சந்தித்திருந்தால் நான் அவளிடம் சொல்லி இருப்பேன், என்னடா செய்யற, என்னடா செய்யற, என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ற, நல்லதுடா, உனக்கு நல்லது, அவனுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. வாழ்க்கையில இனிமே என்னென்ன வரப்போகுதுன்னு உனக்கு தெரியலையே, இதை விட நல்லதா ஒண்ணு வர்றதுக்கு தானே கடவுள் இந்த கதவை அடைத்திருக்கிறார், இது கூடவா உனக்கு புரியல? When God says yes to your prayers, He is giving you something good. இது புரியுது தானே எல்லாருக்கும்? When God says yes to your prayer, He is giving you something good. When God says no to your prayer, He is going to give you something better than this. அவ்வளவுதானே? நீ வேண்டுவதை கடவுள் அனுகிரகம் செய்கிற போது உனக்கு நல்லது கிடைக்கிறது. நீ கேட்பதை கடவுள் கொடுக்கவில்லை என்றால் இதை விட சிறப்பான ஒன்றை அவர் கொடுக்க போகிறார் என்றுதானே நீ வாழ்க்கையை பார்க்க வேண்டும்.
நண்பர்களே, அதுதான் தேவை, அந்த மனத்தனிமை. உங்களுக்கு தோல்வியா இன்றைக்கு நாளே சரியா போலீங்க, எல்லாருக்கும் இருக்கும். கேளுங்க, எல்லா பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் ஒண்ணுமே விளங்காம ஒவ்வொரு நாள் இருக்கும் பாத்தீங்களா? இன்னைக்கு எல்லாம் முடிச்சிருவோம்னு கிளம்புவான், வீட்டுக்கு வர்ற போது நொந்து பொடி போட ஒண்ணுமே விளங்காது. இந்த வீட்டுக்காரம்மா கேட்கும், என்னங்க போனீங்களே என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஒண்ணுமே ஆகல. இன்னைக்கு காலையில எவன் மூஞ்சி, உன் மூஞ்சில தான் முழிச்சேன், எதுவுமே சரியில்லை. ஒவ்வொரு நாள் எல்லாம் தப்பா போகும். ரொம்ப பெரிய பிளான்ஸ் பண்ணி வச்சிருப்போம், அப்படியே போயிரும். இந்த மாதிரி நிலைமை வராதவங்க யாராவது இருக்கீங்களா? ஒருத்தர் இந்த பிள்ளைங்க தான். அவனுக்கு ஒரு நாள் எதை பத்தியும் கவலை இல்லை. இப்போ உட்கார சொன்னா உட்காருவான். என்ன நினைச்சிட்டு இது என்னைக்கு முடிக்கிறது, நம்ம என்னைக்கு வீட்டுக்கு போகுது? கிளாஸ்ல டீச்சர் தான் கிளாஸை முடிக்க மாட்டேன்றாங்க, இந்த அம்மா அதை விட அதிக நேரம் பேசுது. ஆனா அவன் சந்தோஷமா இருப்பான், அவனுக்கு எந்த குறையும் கிடையாது. அவனை தவிர எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும் தானே. இன்னைக்கு வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காத ஒரு மனிதன் இந்த உலகத்துல இருக்கான்னு நீங்க நம்புறீங்களா? ஜோ பைடனே நினைச்சிருக்காரு, இன்னைக்கு உலகத்தினுடைய மகத்தான தலைமை பதவியில அவர் தான் இருக்காரு. அவருக்கு சூசைடல் டெண்டன்சி வந்திருக்கு. அவருடைய மகன் ஒருத்தன் இறந்து போயிட்டான். அவருக்கு ட்வின்ஸ், 2 மகன்கள்ல ஒரு மகன் இறந்துட்டான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அவருக்கு சூசைடல் டெண்டன்சி வந்திருக்கு, வாழவே கூடாது. அன்னைக்கு அவருக்கு தெரியாது இல்ல, அவர் தான் அமெரிக்கன் பிரசிடென்டா ஒரு நாள் வரப்போறாரு, அவருக்கு தெரியாது. அப்ப வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதவர்கள் ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்ப அந்த எண்ணத்திலிருந்து எப்படி வெளியே வருவது? ஒரே ஒரு விஷயம், சாலிட்யூட். தனிமையிலே 2 விஷயங்களை நினைச்சுக்கோங்க. ஒண்ணு, நான் எதனால இப்படி நினைக்கிறேன், என்னை கேவலப்படுத்திட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, தோல்வியை கொடுத்துட்டாங்க. தோல்விக்கான மருந்து அவர்கள் முன்னால் நீங்கள் சாவதல்ல நண்பர்களே, அவர்கள் முன்னால் நீங்கள் வாழ்வது ஒன்றுதான் மருந்து. அவர்கள் முன்னால் வாழ வேண்டும்.